لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ஒரு ஆண் அல்லது பெண் தனக்காகவோ அல்லது பிறருக்காகவோ இஸ்லாமிய கடமைகளில் ஐந்தாவது கடமையாக இருக்கக்கூடிய ஹஜ்ஜு மற்றும் உம்ராவை செய்ய நாடினால் அவர் முதலிலே செய்து கொள்வது இஹ்ராம் ஆகும். சகோதரர்களே, இஹ்ராம் என்றால் என்ன? இஹ்ராம் என்பது நான் ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறேன், நான் உம்ராவை நிறைவேற்றுகிறேன் என்று மனதால் எண்ணி வாயினால் மொழிவதாகும். இந்த இஹ்ராம் என்று சொல்லக்கூடிய அந்த நீயத்தை நாம் எங்கு வைத்துக் கொள்வது? நேரடியாக இலங்கையில் இருந்து மக்கத்துல் முக்கர்ரமா நோக்கி செல்பவர்கள் யலம்லம் எனும் இடத்திலே நியத்து வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, நாம் பயணம் சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த இடம் வரும் என்பதனால் அதற்கு முன்னர் செய்து கொள்ள வேண்டிய சுன்னத்தான விடயங்கள் உள்ளன. அவற்றின் முதலாவது குளித்து கொள்ள வேண்டும். பெண்கள் ஹைலுடைய நிலைமையில் இருந்தாலும் சரி, நிஃபாசுடைய நிலைமையில் இருந்தாலும் சரி, குளித்துக் கொள்வதற்கு தண்ணீர் போதிய அளவில் இல்லை என்றால் உழு செய்து கொள்வது, அதற்கும் இல்லை என்றால் தயம்மம் செய்து கொள்வது சிறந்தது. நாம் குளிப்பதற்கு முன்னர் எங்களுடைய நகங்களை வெட்டிவிட்டு, ஆண்கள் மீசையை அழகிய முறையில் கத்தரித்துவிட்டு, எங்களுடைய உடம்பில இருந்து வளமையாக நாம் நீக்கக்கூடிய முடிகளை நீக்கி சுத்தம் செய்து கொள்வது சுன்னத்தாகும். நாம் குளிக்கும் பொழுது எங்களுடைய தலைக்கு வாசன திரவியங்களை இட்டு எங்களுடைய உடம்பில் இருக்கக்கூடிய அழுக்குகளை தேய்த்து குளித்துவிட்டு துடைத்ததும் எங்களுடைய உடம்பில் நறுமணங்களை பூசிக்கொள்வது சுன்னத்தாகும். ஆடை எவ்வாறு இருக்க வேண்டும் என்றால், ஆண்கள் தேய்க்கப்படாத வெண்ணிற சுத்தமான புத்தாடையை அணிந்து கொள்ள வேண்டும். பெண்கள் தேய்க்கப்பட்ட ஆடையை அணிந்து கொள்ளலாம். வெண்ணிற ஆடையை அணிந்து கொள்வது சிறந்தது.
அவர்களுடைய பாதணி தங்களுடைய கால் விரல்களையும் குதிகாலையும் மறைக்காதவாறு இருக்க வேண்டும். நாம் வீடுகளே பயன்படுத்தக்கூடிய பாட்டா என்று சொல்லக்கூடியதை பயன்படுத்திக் கொள்வது நல்லது. சகோதரர்களே, அனைத்து அழகிய வழிமுறைகளையும் செய்த பின்னர் இஹ்ராமுக்காக 2 ரக்அத் சுன்னத்துக்களை தொழுதுவிட்டு பயணத்தை நாம் மேற்கொள்ளும் பொழுது நாம் நியத்து வைக்கக்கூடிய இடத்தை நாம் சந்தித்ததும் ஹஜ்ஜை நிறைவேற்றுகிறேன் அல்லது உம்ராவை நிறைவேற்றுகிறேன் என்று அந்த இஹ்ராம் எனும் நியத்தை வைத்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, இவ்வாறு பயணத்தை மேற்கொண்டதும் நாம் எம்முடைய நேரங்களை வீணடிக்காமல் அதிகம் அதிகம் லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக் எனும் தல்பியாவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். இன்னும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகம் அதிகம் ஸலவாத்தும் சலாமும் கூற வேண்டும். நரகத்தில் இருந்து அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடியவர்களாக இவ்வாறான வழிமுறைகளை செய்து பரிபூரண கூலியை பெற வல்ல நாயன் அல்லாஹு தஆலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன், ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.